வணக்கம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த ஒரு சோஷியல் மீடியாலையும் எந்த ஒரு நியூஸ் சேனல்லையும் இதை பற்றி நம்ம கேட்டிருக்க மாட்டோம், சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட இதை நான் சொல்லி ஆகணும். ஏன்னா இதில் பயணித்து வந்திருக்கேன். ஒருத்தரை பற்றி மட்டும் இல்லை, பல பேர்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இவரை பற்றி யாரும் பெருசாக சொல்லலை. அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன். அதாவது ஒரு பணக்காரங்களாக இருக்கட்டும், மற்ற பெரிய மனிதர்களாக இருக்கட்டும், அவங்க கேரக்டர் எப்படி, அவங்க கூட நம்ம பயணிக்கலாமா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அவங்க கூட வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்கள பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில பேர் வந்து நான் 20 வருஷமாக வேலை பார்க்குறேன், 15 வருஷமாக வேலை பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்போ அப்படி லாங் டைம் எடுத்து வேலை பார்க்கக்கூடிய ஆட்களை பார்த்து அவங்க எப்படியாப்பட்ட ஆட்கள்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த விதத்தில் அஜித் சார் இந்த பக்கம் வந்து அவங்க சக ஊழியர்களை எப்படி அவரை வழி நடத்துகிறாரு, எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் உலகம் அறிஞ்ச ஒரு விஷயங்க. அப்படியே இவரை பற்றி சொன்னவங்க இந்த பக்கம் தளபதி விஜயை பற்றி சொல்லாமல் போயிட்டாங்க. கண்டிப்பாக நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்பட்றேன். அது எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. விஜய் ஒரு பெரிய டாப் நடிகர் ஆகிட்டாரு, அரசியலில் இறங்கிட்டாரு, அதனால் அவரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படிங்கிற விஷயமே கிடையாதுங்க. அதாவதுங்க, அவர் டிரைவரை பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த தொழிலில் இருக்கிறனால நம்ம அவரை சந்திச்சதுனால நான் அதை பற்றி நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். விஜய் அண்ணா ஆஃபீஸ்க்கு நிறைய டைம் போயிருக்கிறேன். அப்போ போகும்போது அவர் டிரைவர் இருப்பார். அவர் டிரைவர் வந்து அப்பா அங்கே நிற்கணும், இங்கே போகணும், அதை பண்ணக்கூடாதுப்பா, சார் பாப்பாருப்பா, இப்படிப்பா அப்படிப்பா அப்படிங்கிற விஷயமே கிடையாது. அன்பாக நம்மளுக்கு அண்ணனாக நடந்துப்பார், மாமாவாக நடந்துப்பார், சித்தப்பாவாக நடந்துப்பார், அப்பாவாக நடந்துருப்பார், ஒரு விதத்தில் நமக்கு தாயாக கூட இருப்பார். அந்த அளவுக்கு பெரிய மனசுங்க விஜய் அண்ணாவுடைய டிரைவர். யார் வந்தாலும் அன்பாக அழகாக சக மனிதர்கள் போல் கவனிப்பார். நம்ம எப்படி ஒரு ஃப்ரெண்டை பார்த்து பழகுறோமோ அந்த அளவுக்கு பழகுவார். அந்த அளவுக்கு ஒரு இயல்பான மனுஷன், ஒரு வெகுளியான மனுஷங்க. இந்த மாதிரி மனுஷனை நான் பார்த்ததே கிடையாது. கண்டிப்பாக அவரை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். விஜய் வந்து சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு டாப் ஃபர்ஸ்டில் பெரிய நடிகர் ஆகிற வரைக்கும் அவர் கூட பர்சனலாக டிரைவராக இருந்தாப்புல. இவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு இந்த மெடிக்கல் மிராக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலையை செஞ்சார். அது எந்த ஒரு அரசியல்வாதிகளும் செய்யலை, எந்த ஒரு கோடீஸ்வரனும் செய்யலை, எந்த ஒரு மனிதரும் இந்த மாதிரியான ஒரு ஹெல்பிங் விஷயம் பண்ணதே கிடையாது. நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் அவர் டிரைவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வரைக்கும் நீங்கள் எனக்கு டிரைவராக இருந்துட்டீங்க, இதுக்கப்புறம் நான் அரசியலில் இறங்கிட்டேன், இதுக்கப்புறம் நீங்கள் டிவிகே கட்சியில் ஒரு பொறுப்பாளராக நீங்களும் இந்த கட்சியில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருங்கன்னு சொல்லி அவர் டிரைவர் வேலையிலேருந்து ஒதுக்கி அவர் கட்சியில் பெரிய போஸ்டிங் கொடுத்து உட்கார வச்சிருக்காரு. நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்க்கலாம். விஜயாண்ணா கூட ஒருத்தர் கருப்பாக ஒயிட் ஷர்ட்டை போட்டுன்னு வந்துன்னு இருப்பார். அவர் எல்லா கூடவே இருப்பார். கார் திறந்து விடலேருந்து மற்றபடி எல்லா விஷயத்திலும் கூடவே இருப்பார். இந்த மனசு எப்படிங்க வரும்? அதாவது தான் மட்டும்தான் பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை எடுத்துட்டு தன் டிரைவரை பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காரு பார்த்தீங்களா? இது எத்தனை மனிதருக்கு வரும் சொல்லுங்க பார்ப்போம். நான் இடையில கூட அவர் சந்தித்து பேசின டிரைவர் அண்ணாவை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குப்பா, சந்தோஷமாக இருக்குப்பா. இதெல்லாம் வந்து என்னுடைய இந்த ஜென்மத்துக்கு நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலப்பா. ஆனால் எனக்கு கனவுல கூட நடக்காத ஒரு விஷயத்த விஜய் சார் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் எப்படியாப்பட்ட கேரக்டராக இருப்பார். ஏன் பின்னாடி பார்க்க நான் அவர் ஆஃபீஸ் போகும்போது ஒரு 10-20 பேர் அவர் பார்க்கறதுக்காக நிற்பாங்க. நான் பின்னாடி நிற்பேன், பின்னாடி பார்த்து கை தூக்குவேன். அவர் அங்கேருந்து 10வது ஆளாக என்னை பார்த்துட்டு கை தூக்குவார். அந்த அளவுக்கு யார் கை காமிச்சாலும் யார் பார்த்தாலும் கை காமிச்சிட்டு தான் போவார், சிரிச்சிட்டு தான் போவாப்புல. நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் பார்த்துருக்கேன். ஆஃபீஸில் தான் அவரை மீட் பண்ண முடியல. ஆனால் அவங்க கூட வேலை பார்க்குற ஆட்களை பார்க்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு நடிகர் வீட்டுக்கு போகிறோம், பெரிய ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஐயோ பயத்தோடு இருப்போம், நம்ம கட்டுப்பாடோடு இருப்போம், நம்ம ஃபோன் பேசாமல் இருப்போம் அப்படிங்கிற ஒரு பயம் அங்கே கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்டை பார்க்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அங்கேயும் வழி நடத்துவாங்க. கேஷுவலாக இருக்கலாம். இது என்னோட அனுபவபூர்வமான விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வேறு எந்த நோக்கமும் கிடையாதுங்க. விஜயண்ணா பற்றி நம்ம சொல்லணும் அப்படிங்கிற விஷயமே கிடையாது. இது மக்கள் தெரிஞ்சுக்கணும், அவர் கேரக்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, அவர் செஞ்ச வேலையை பார்த்து அவர் கூட வேலை பார்க்குறவங்கள எந்த அளவுக்கு வழி நடத்தி எங்கே போய் நிறுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத மக்கள்கிட்டையும் ரசிகர்கள்ட்டையும் நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். இது ரசிகர்கள் கூட இந்த விஷயம் தெரியாது. விஜய் அண்ணாவை பற்றி, விஜய் அண்ணா ஃபேமிலியை பற்றி, விஜய் அண்ணாவுடைய வேலைக்காரங்களை பற்றி யாரும் பெருசாக சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் பார்த்ததுனால கேட்டதுனால இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இதை அப்படியே எல்லாருக்கும் சேரும்படி அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.